வாராகி. என் அன்பு குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை மட்டும் ஒரு நிமிடம் வைத்து பார். உனக்கான அனைத்து விஷயங்களும் நான் செய்வது உன் கண்முன் வரும். இன்று உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். என்னுடைய ஒளி நிறைந்த பார்வை உன் மீது பட்டு உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறி நித்த நித்தம் சந்தோஷம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சமாக நான் இருக்கும் பொழுது உன்னை எப்படி இருள் சூழும்? இருள் சூழ்வதற்கு அந்த இருட்டுக்கு எப்படி தைரியம் வரும்? நிச்சயமாக இந்த வாராகி எந்த இருளையும் சூழ விடாமல் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெளிச்சத்தை தந்து உன் வாழ்க்கையை பிரகாசமாகவே வைத்து கொண்டு இருப்பேன். உனக்கு நான் புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வாக வாழப்போகிறாய். விரைவில் நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ நினைத்த காரியங்கள் நடக்கும். நம்பிக்கையுடன் நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கும் செயலில் வெற்றியும் கிடைத்து மகிழ்ச்சியும் உனக்கு கிடைத்து வாழ்வாய். என்னுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எப்பொழுதுமே உன்னிடம் இருக்கும். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்து சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும், வந்து கொண்டே இருக்கிறது. காத்திரு, எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமைய உள்ளது. நான் இருக்கும் பொழுது உன் வாழ்வில் மற்றவர்கள் எந்த ஒரு திசையிலும் வர முடியாது. அவர்களுக்கு நான் இடத்தையும் கொடுக்க மாட்டேன். சிலர் நினைக்கலாம் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விடலாம் என்று. அப்படி ஒரு பொழுதும் இந்த வாராகி எந்த ஒரு கெட்ட எண்ணம் கொண்டவர்களையும் உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடவே மாட்டேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்க உன் கை மட்டுமல்ல, என்னுடைய கையும் உள்ளது. உன் கண்ணீரை நான் துடைத்து விடுவேன். அதுவும் நிரந்தரமாக. வாழ்க்கையில் நிலையானது மட்டுமே அன்புதான். அந்த அன்பு உனக்கு நிரந்தரமாக சந்தோஷமாக கிடைக்க இந்த வாராகி அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டே இருக்கிறேன். கவலைப்படாதே, சந்தோஷமாக மட்டுமே இரு. அனைத்திற்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.